Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பாவை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. நான் உனக்கு கூறுவது இன்று இரவுக்குள் நிச்சயமாக பலித்து விடும். நான் சொல்வதை ஒரு இரண்டு நிமிடம் மட்டும் கேள். எல்லாவற்றிலும் நீ நல்லபடியாக சுகமாக வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பதுதான் உன் சாயப்பாவின் விருப்பம் அல்லவா? அதற்காகத்தான் நான் உன்னை இப்பொழுது தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன். புரிகிறதா? அப்படி உன்னை தயார்படுத்தும் வேளையில் நான் இப்பொழுது ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். சாயி சாயி என்று என்னை நோக்கி வந்து கொண்டே இரு. மற்றவர்களை நான் மற்றவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். எனவே வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து விட்டோமே என்று கவலைப்படக்கூடாது. அந்த மாதிரி எதுவுமே நீ நினைக்கக்கூடாது. நீ தனிமைப்படுத்தி விட்டாய் என்று நீயே ஏன் நினைத்து கொண்டிருக்கிறாய்? நீ தனிமையாகவே இல்லை. உனக்காக நான் இருக்கிறேன், உன் நிழலாக, உன் பக்கபலமாக. நீ எங்கு இருக்கிறாய், உனக்கு என்னென்ன தேவை, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று மற்றும் என்னிடம் உன் வளர்ச்சிக்கான திட்டமே இருக்கிறதல்லவா? அது உன்னை வாழ்க்கையில் உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்லும் திட்டமாகும். நீயும் உன் குடும்பத்தோடு உன்னதமாக வாழ வைக்குமே அந்த திட்டம்தான். அந்த திட்டத்தை நிறைவேற்றி உன்னை சீரும் சிறப்புமாக வாழ வைப்பேன். உனக்கான பாதையை நான் தயார் செய்து விட்டேன் என் செல்லமே. அந்த பாதையில் உன்னோடு பலர் நடக்கலாம், ஆனால் உனக்காக யாரும் நடக்க முடியாது. பணம், பொருள் என இந்த இரண்டுமே வாழ்க்கையின் மனிதனின் சந்தர்ப்ப சூழ்நிலைகள். குணத்தையே மாற்றும் வல்லமை படைத்தது. இன்பமே கடைசி வரைக்கும் நிலைக்க வேண்டும் என்று மட்டும் எண்ணிவிடாதே. அனைத்தும் மாறும் என் செல்லமே. நேற்றைய நினைவுகள் பயனற்றது, நாளைய நினைவுகள் கேள்விக்குறிதான். இன்று மட்டும்தான் நிஜம். இன்று நடக்கும் இந்த நொடி நடப்பது மட்டுமே நிஜம்தான். ஆகையால் தான் சொல்கிறேன், வாழ்க்கையை ரசித்து வாழ கற் கற்றுக்கொள். ஒவ்வொரு நொடியும் கஷ்டங்கள் வரும்போது கலங்கக்கூடாது. இந்த சாயப்பா கஷ்டத்தை தருவேன், அது உன்னை சோதிக்க அல்ல, உன்னால் எவ்வளவு சோதனைகளை தாங்க முடியும் என்று உணர்த்துவதற்காகத்தான். உன்னால் அனைத்தையும் என் துணையோடு கடந்து போக முடியும் நிச்சயமாக. எப்போதும் உனக்காகவே நல்லதொரு வழி இருக்கிறது. இன்றோடு உன் மிகப்பெரிய பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. சந்தோஷம்தானே? நல்லதொரு செய்திகளை உன் செவியில் வந்து சேர்ப்பேன். நல்லதொரு அரசாங்க வேலை ஆணை இதோ இன்னும் சில ரெண்டு தினங்களில் உன் கைகளில் கிடைக்கும்.
குழந்தை செல்வம் வேண்டி நிற்கும் என் செல்ல மகளுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை அருள்பாலிப்பேன். திருமண தடைகளால் தங்கி தங்கி நிற்கும் என் செல்ல பிள்ளைகளுக்கு நிச்சயமாக திருமண யோகத்தை அள்ளி கொடுப்பேன். கவலைப்படாதே. எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நிம்மதியாக மட்டும் வாழ்ந்தாலே போதும் அல்லவா? அளவுக்கு அதிகமாக ஆசைப்படக்கூடாது. உனக்கானது எது தேவையோ அது மட்டும் இருந்தாலே போதும். அதை இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள். அகண்டமான கால் அகற்ற கால் வைக்காதே என்றுதான் சொல்வார்கள். விரலுக்கேற்ற வீக்கம் வேண்டும். அப்படி இருந்தால் நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிதான். ஆகவே நீ எதையெல்லாம் தேடுகிறாயோ அது வந்து உன்னை சேரும் பொன்னான நேரமாகத்தான் உனக்கு இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறது. பிறகு பார், வெகு சீக்கிரமாகவே உன் இல்லத்தில் சுப நிகழ்ச்சி நடத்தி தருகிறேன். இந்த சாய்பாபாவின் முன்னிலையில் அந்த நல்லதொரு சுப நிகழ்ச்சி நிச்சயமாக நடக்கும். என் வாக்கு என்றும் பொய்யாவதில்லை என் செல்லமே, கவலைப்படாதே. ஆகவே நாளை உனக்கென்று ஒரு நாள் வரும். அன்று நீ விருட்சமாக வளர்ந்திருப்பாய். யாரிடமும் உன் வலியை பகிர்ந்து கொள்ளாதே. உன்னை ஒதுக்கும் உறவுகளை ஒருபோதும் மறந்து விடாதே. நீ விரும்பியது உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதைவிட சிறப்பான அது உனக்கு காத்திருக்கிறது என்றுதானே அர்த்தம். ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் வாழ்வை தனியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும். அவரவர் பாதை, அவரவர் மனம், அவரவர் வாழ்க்கை. பிறர் கண்களுக்கு நீ மௌனமாக இருப்பது மட்டும்தான் தெரியும். அந்த மௌனத்தில் எவ்வளவு வலிகள் உள்ளது அது எனக்குத்தானே தெரியும். அந்த வலிகளை தாண்டி சந்தோஷத்தில் நீ திளைக்கப் போவதை உன்னை வெறுத்தவர்கள் பார்க்கும் நேரத்தில் நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். கவலைப்படாதே. வாழ்க்கையில் தற்போது என்ன நடக்கின்றதோ அதை மனதார ஏற்றுக்கொள். கடந்த காலத்தில் நடந்த மோசமான நிகழ்வுகளை மனதில் இருந்து முழுவதுமாக அழித்துவிடு. நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றது என்ற நம்பிக்கையோடு சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். அப்பொழுதுதானே உனதான வாழ்க்கையை ஆனந்தமாக இருக்கும். என் செல்லமே, உண்மையாக வாழ்வதே தனி சுகம்தானே. எவருக்கும் பயப்படாமல் யாருக்கும் கெடுதல் செய்யாமல் வாழ்ந்தாலே போதுமே. அந்த ஒரு மகிழ்ச்சி இருக்கிறதல்லவா? அதுதான் நல்லதொரு மகிழ்ச்சி, நல்லதொரு தருணம், நல்லதொரு எண்ணங்கள். இந்த உலகமே ஒரு போர்க்களம்தான். அதில் உன் வாழ்க்கை ஓர் போராட்டம். போராட்டத்தின் வெற்றிகரமாக வெற்றிக்காக கையாளும் ஆயுதம் எது தெரியுமா? நாம் வெற்றி பெறுவோம் என்ற எண்ணமும் தம் ஆற்றலில் தாம் கொண்ட நம்பிக்கையும் தான். ஆகவே நம்பிக்கையோடு இரு. அனைத்தும் உனக்கு வெற்றியாக இருக்கும் என் செல்லமே. கருப்பாக இருப்பவர்கள் எல்லாம் தாழ்ந்தவர்களும் அல்ல, வெள்ளையாக இருப்பவர்கள் எல்லாம் உயர்ந்தவர்களும் அல்ல. உள்ளத்தால் குணத்தால் உயர்ந்தவனே மிகச் சிறந்தவன். உன் கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. இனிதாக இரு என் செல்லமே, என்றும் புன்னகையோடு இரு. இது சாய்பாபாவின் அருள்வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.